இந்த கல்வியினுடைய சிறப்பு என்ன தெரியுமா? கல்வி ஏழைகளுக்கு செல்வம், செல்வர்களுக்கு அணிகலன், வீட்டிற்கு விளக்கு, நாட்டிற்கு நன்மை, பெண்களுக்கு பாதுகாப்பு. அதனால்தான் இந்த கல்வியை பற்றி சொல்ல வந்த பெரியவர்கள் அத்துணை பேருமே கல்வி ஒன்றுதான் ஒரு மனிதனுக்கு பிறப்பு முதல் இறப்பு வரை உதவக்கூடியது. கல்வி ஒன்றுதான் படிக்கின்ற மாணவனையும் அவன் வீட்டையும் இந்த நாட்டையும் உயர்த்தக்கூடியது. கல்வி ஒன்றுதான் நீ எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனுக்கு மகனாக பிறந்தாலும் அப்பாவிடமிருந்து சொத்தாக பெற முடியாது. அந்த கல்வியை பிள்ளைகள் அவனவன் படித்துத்தான் அந்த அறிவை பெற முடியும். அதோடு மட்டுமல்ல, செல்வத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்திலே ஒருவரை ஒருவர் பார்க்கும்போது என்ன கேட்கின்றீர்கள்? புள்ள என்ன படிக்கிறான், எப்படி படிக்கிறான் என்பதுதானே ஒழிய எவ்வளவு பணம் வைத்திருக்கிறீர்கள் என்பதல்ல. ஏன் கல்வியை விட பணம் சிறந்ததா? நிச்சயமாக. எப்படி தெரியுமா? வெள்ளத்தால் போகாது, வெந்தணலால் வேகாது, வேந்தராலும் கொல்லத்தான் இயலாது, கொடுத்தாலும் நிறைவின்றி குறையாதுன்னு. பணம் கொடுக்க கொடுக்க குறையுண்டா, கல்வி கொடுக்க கொடுக்க வளருண்டான். நீ பணக்காரனிடம் பழகினால் பணக்காரனாக முடியாது. அறிவுள்ள உன்னுடைய ஆசிரியர் பெருமக்களிடம் நீ பழகினால் அறிவாளியாகிவிட முடியும். அதுதான் கல்வியினுடைய மிகப்பெரிய சிறப்பு. அதனால்தான் படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்றான் பேரறிஞன் பிளேட்டோ. இந்த உலகையே இப்ப சொன்னாரே தாளாளர், உங்களை மாற்றக்கூடிய ஒரே ஆயுதம் கல்வின்னாரு. ஏன் இந்த உலகையே மாற்றக்கூடிய ஒரே ஆயுதம் கல்வி சொன்னவர் நெல்சன் மண்டேலா. படிக்க தெரியாத மந்திரியாக இருப்பதை விட படிக்க தெரிந்த ஏழையாக இருந்து இறப்பதுவே மேல் என்று பதிவு செய்தவன் மெக்காலே. பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது மகாத்மா காந்தி. முதுமையை முன்னிட்டு முன்னதாக செய்து வைத்துக் கொள்கின்ற பாதுகாப்பு பணிகளிலேயே மிகவும் உயர்ந்தது கல்வி. மன்னரும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் மன்னரில் கற்றோன் சிறப்புடையோன். மன்னர்க்கு தன் தேசமெல்லாம் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னா. ராஜாவா இருந்தா கூட அவன் நாட்டுல தாண்டா சிறப்பு, படிச்சுட்டேன்னா எந்த நாட்டுக்கு போனாலும் சிறப்பு. இந்த இடத்திலே மகிழ்வோடும் நெகிழ்வோடும் எனக்கு ஞாபகம் வருகின்ற ஒன்றை சொல்லுகின்றேன். பெற்றோர்கள்லாம் உங்களை படி படின்னு சொல்றாங்க. மூத்தோர் சொல்லும் முதநெல்லி கனியும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும். நெல்லிக்காய் எடுத்து முதல்ல கடிச்சேன்னா துவர்ப்பா இருக்கும், அப்புறம் தண்ணியை குடிச்சேன்னா இனிக்கும். அதை எப்படி சொல்லியிருக்கான்? தொடங்குங்கால் துன்பமாய் இன்பம் பயக்கும் மடம் கொன்று அறிவகற்றும் கல்வி, நெடுங்காமம் முற்பயக்கும் சின்னீர் இன்பத்தின் முற்றிலாய் பிற்பயக்கும் பீழை பெரிதுன்னா என்ன அர்த்தம்? ஃபர்ஸ்ட் படிக்கும் போது கஷ்டமா தாண்டா இருக்கும், வாழ்க்கை பூரா இன்பத்தை கொடுக்கும். சிற்றின்ப செயல்களோ ஆரம்பத்துல கொஞ்சம் இன்பத்தை கொடுக்கும், வாழ்க்கை பூரா துன்பத்தை கொடுக்கும். நீ வாழ்க்கை முழுவதும் இன்பமாக இருக்க வேண்டும் என்றால் படின்னா. இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வர்றேன்னா, ஐந்தாவது வகுப்பு மட்டுமே படித்த என்னுடைய ஏழை தந்தை என்கிட்ட சொல்லும்போது சொல்லுவாங்க, உங்க அம்மா அப்பா எல்லாம் சொல்ற மாதிரி, தம்பி நீ மட்டும் படிச்சுட்டேன்னா உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் உன்கிட்ட இருந்து எது போனாலும் இந்த கல்வி மட்டும் போகாதுன்னு சொல்லுவாங்க. நான் நினைப்பேன் உங்களை மாதிரி படி மார்க் நிறைய வாங்குறதுக்கு சொல்றாங்க. ஆனால் இன்று இந்த மேடையிலே இப்போது நான் அதை நெகிழ்வோடு உங்களிடம் கூறுவதற்கு காரணம், இங்கே என்னை அறிமுகப்படுத்தினார்களே, காக்கி உடை அணிந்த உயர் காவல்துறை அதிகாரி, இந்த சென்னை மாநகரத்திலே சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டியவர் என்றெல்லாம் உங்களுடைய தலைவர் கூறினாரே, அதுவெல்லாம் உண்மைதான். ஆனால் இன்று நான் முன்னாள் காவல்துறை அதிகாரி. எல்லோரும் காக்கி உடையை நேசித்து அணிந்த காலத்திலே காக்கி உடையை சுவாசித்து அணிந்த நான் இன்று என்னிடத்திலே அந்த காக்கி உடை இல்லை. நான் வாங்கிய பதக்கங்கள் என்னுடைய மார்பகத்தை அலங்கரிக்கவில்லை. ஆனால் மாணவ செல்வங்களே, என் தந்தை சொன்னதைப் போல நான் பொருள் புரிந்து படித்த கல்வி என்னிடத்திலே இருக்கின்ற காரணத்தினால் உலகம் முழுவதும் சென்று உரையாற்றுகின்றேன். இன்று உங்கள் முன் உரையாற்றிக் கொண்டிருக்கின்றேன். அத்துணைக்கும் காரணம் அந்த கல்வியே. நீ என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுவாய். எவ் உயிர் எப்படி எண்ணின அவ்வுயிர்க்கு அப்படி அளித்தருள் அருட்பெரும் ஜோதி என்கிறார் ராமலிங்க அடிகளார். விவேகானந்தரும் அதையே குறிப்பிடுகிறார். எளிமையாக உங்களுக்கு புரியும்படியாக, பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும் அவரவர் எண்ணங்களே. கண்ணதாசன், நீ எதை கேட்கிறாயோ அதைத்தானடா வாழ்வு உனக்கு தருகிறது. அதனால் பெரிதினும் பெரிது கேள். கேட்கிறத பெருசா கேள். ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் ஆகணும், ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் ஆகணும், ஒரு விஞ்ஞானி ஆகணும், ஒரு பெரிய கோடீஸ்வரன் ஆகணும், ஒரு நல்ல மனிதன் ஆகணும், எதை வேணாலும் கேளுடா, கேட்கறத பெருசா கேளு. ஏன்? காண முயலெய்த அம்பிலும் யானை பிழைத்த வேலேந்தல் அரிது. காட்டுக்கு போய் முயலை குத்தி எடுத்துட்டு வராத, யானையை குறி வச்சு அம்ப செலுத்துறா. அந்த வேளம் வேலோடு தப்பித்து ஓடினாலும் உன்னுடைய பெரிய சிந்தனையை மாற்றிக்கொள்ளாதே. ஏனென்றால் ஒரு நாள் இல்லை என்றால் ஒரு நாள் அந்த வேளம் உன்னுடைய வேலுக்கு வீழ்ந்தே தீரும். எண்ணிய எண்ணியாங்க எய்துவர் எண்ணிய திண்ணியராக பெறினர் வள்ளுவர். பெருசா நினைச்சான்னா நினைக்கிறது நடந்தே ஆகும். அவன் நல்ல எண்ணத்துக்கு ஏற்ப உழைப்பவனாக படிப்பவனாக இருந்தால். இதெல்லாம் தமிழ் புத்தகங்கள்ல. ஆங்கில புத்தகங்கள் பக்கம் போனீங்கன்னா, ஒரு மனிதனை உயர்த்துவது அவனுடைய சிந்தனை தான். ரூசோ, மனிதர்கள் தங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்பவே உயர்ந்த நிலையிலும் தாழ்ந்த நிலையிலும் வாழ்கிறார்கள். Emerson, whatever a mind of a man can conceive and believe he can achieve. நான் நெப்போலியன் அச்சீவ் பண்ணிட்டு சொல்றான். When you really want something, the universe always conspire in your favor alchemistங்கிற புத்தகத்துல பவுலோ கவுலோ, நீ கண்டிப்பா ஒண்ணு நடக்கணும்னு நினைச்ச அதே சிந்தனையோட உழைப்பாயானால் முயற்சிப்பாயானால் அது நடந்தே தீரும். இந்த உலகமே சேர்ந்து உனக்கு உதவி பண்ணுண்டான். என்னை போன்றவர்களை அழைத்து வந்து நண்பர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் உங்களிடம் பேச வைப்பதனுடைய காரணம் என்ன?
உலகமே சேர்ந்து உதவி பண்ணணும் தானே. எப்படி பெரிய மனிதர்களாக, வாழ்க்கையிலே சாதிப்பவர்களாக, ஒரு பெரிய காவல்துறை அதிகாரியாக, ஒரு பெரிய மாவட்ட ஆட்சித்தலைவராக எப்படியெல்லாம் ஆக வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அடிப்படையை சொல்லுகின்றேன், கேளுங்கள். Take up an idea. Make that one idea your life. Think of it, dream of it, live on that idea. Let your brain, muscles, nerves and every part of your body be full of that idea. That is the way to success. If you master your thoughts, you master your mind. Once you master your mind, you master your life. When you master your life, you master your destiny. The golden key to remember is, my dear parents and students, the sole author of your success is your mind. உங்களுடைய சிந்தனையிலே கவனம் வையுங்கள், அவைகள் தான் எண்ணங்களாகின்றன. உங்களுடைய எண்ணங்களிலே கவனம் வையுங்கள், அவைகள் தான் சொற்களாகின்றன. உங்களுடைய அன்றாட சொற்களிலே கவனம் வையுங்கள், அவைகள் தான் பழக்கங்களாகின்றன. அந்த பழக்கங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையையே புரட்டி போடுகின்றன. உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், என்னடா அவர் நினைச்சதெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறாரு, சொல்றாரு, என்ன நினைக்கிறியோ அது நடந்துரும்னு சொல்றாரு. அதை போல நடந்திருந்தா தானே சொல்றதுக்கு எனக்கு அருகதை உண்டு. இந்த இடத்துல ஒன்றை பதிவு செய்கின்றேன். நானும் என்னை விட ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்த என்னுடைய நண்பனும், இளைய தலைமுறையினர் நிறைய பேர் நிற்கின்றீர்கள், கல்லூரிக்கு செல்லும் போது எஸ்பி பங்களாவும் கலெக்டர் பங்களாவும் பக்கத்துல பக்கத்துல இருக்கும். டெய்லி அதை பார்த்துக்கிட்டே போவோம் ரெண்டு பேரும். என்னுடைய நோக்கம் காக்கி உடை அணிந்த காவல்துறை அதிகாரியாக வேண்டும் என்பது. என்னுடைய நண்பனுடைய நோக்கம் என்ன என்று எனக்கு தெரியாது. ஒரு பெரிய மீசை வச்சுட்டு காக்கி யூனிஃபார்ம் போட்டுட்டு, நிஜம் நிழல் இல்ல, உண்மையான ஒரு போலீஸ் ஆபீசர் ஒன்பதரை மணிக்கு போவார். சிவப்பு விளக்கு சுழல பதினொன்னு பதினொன்னு ஒயிட் கலர் அம்பாசிடர் கார்ல, வேற யாரும் இல்ல, மா மனிதர் வால்டர் தேவாரம். டெய்லி நின்று பார்த்துட்டு போவேன் நான். ஒரு நாள் காரை நிறுத்தினாரு, ரெண்டு பேரும் காலேஜுக்கு போறது இல்லையடா, ஏன் இங்க நிக்கிறேன்னாரு. உங்களை மாதிரி ஆகணும்னா என்ன பண்ணணும்னு கேட்டேன். நீ போய் என்சிசில சேரு, ரைபிள் கிளப்ல சேரு. இங்க படிக்கும்போது சொன்னாங்க ஆங்கிலத்துல, உங்களுக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சுன்னு தெரியல. அகில இந்திய துப்பாக்கி சுடும் போட்டியிலே மூன்று முறை தங்கப்பதக்கம் பெற்றவன் நான். இதை ஏன் சொல்றேன்னு தெரியுமா? எனக்காக இல்ல, அவர் ரைபிள் கிளப்ல போய் சேருன்னு சொன்னதுனால. அவர் சொன்னதெல்லாம் செஞ்சான். என்னுடைய நண்பன் அவனுடைய நோக்கம் தெரியவில்லை என்று சொன்னேன் அல்லவா, ஒரு ஆங்கில பேப்பரை வச்சுட்டு ஹிந்து பேப்பரை ஒரு லைன் விடாம படிப்பான். கல்லூரி நேரம் போக எப்ப பார்த்தாலும் நூலகத்திலேயே உட்கார்ந்துருப்பான். படிச்சு முடிச்சோம், சர்வீஸ் கமிஷன் எக்ஸாம் வந்துச்சு, ரெண்டு பேரும் போனோம். இன்டோர்ல அவன் மார்க் அதிகம், ஏன்னா படிச்சுக்கிட்டே இருந்ததுனால ரிட்டர்ன்ல மார்க் அதிகம். அவுட்டோர்ல நான் கிரவுண்ட்லேயே இருந்ததுனால நான் அதிகம். போலீஸ் ஆஃபீஸர் வேலை எனக்கு கிடைச்சிருச்சு, அவனுக்கு கிடைக்கல. நான் அவன்கிட்ட சொன்னேன், ஏன்டா அந்த புத்தகத்தையே கட்டிட்டு அழுதியடா, இப்பெல்லாம் உங்கள்கிட்ட புத்தகத்தை பத்தி இவ்வளவு சொல்றேன், அப்ப எனக்கு தெரியாது, என்னோட கிரவுண்டுக்கு வந்திருந்தேன்னா நீ போலீஸ் ஆஃபீஸர் ஆயிருக்கலாம்னு சொன்னா அவன் சிரிச்சுக்கிட்டே போயிட்டான். பெற்றோர்களே, மாணவர்களே, பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்கணும்.
எந்த ஒரு எஸ்பி பங்களாவை பார்த்து கொண்டு நாட்டுப்புறத்து ஏழை சிறுவனாக கல்லூரிக்கு சென்றேனோ, பயிற்சி முடித்து பதவி உயர்வை பெற்று அதே மாவட்ட கண்காணிப்பாளராக என்னுடைய தாயுடன் அதே எஸ்பி பங்களாவிலே குடிபுகுந்தவன் நான். இதை ஏன் சொல்றேன் தெரியுமா? எனக்காக அல்ல, இனிமேதான் கிளைமேக்ஸ். பதவியேற்று முடித்துவிட்டு மரியாதை நிமித்தமாக மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்ப்பதற்காக கலெக்டர் அலுவலகத்திற்கு சென்றேன். அங்கே நூலகத்திலே அதிக நேரம் படித்த என்னுடைய நண்பன் மாவட்ட கலெக்டராக என்னை வரவேற்றான். வாழ்க்கையில பெரிய ஆள் ஆகணும்னா ஒண்ணு கிரவுண்ட்ல இரு, இல்லைன்னாக்கா நூலகத்துல இரு. ரோட்ல இருந்தா கடைசி வரைக்கும் ரோடு தான். அதோட மட்டும் இல்ல, மனித மனதினுடைய வலிமை மிக பெரியது. அந்த வலிமையை உணராத காரணத்தினால் நம்முடைய எல்லைக்கோட்டை நாமே சுருக்கிக் கொள்கிறோம். நீ மனதை கட்டுப்படுத்தினால் மனம் ஒரு அற்புதமான பொக்கிஷம். கெட்ட எண்ணங்கள் மனதிலே போகாமல் ஒரு காவலாளியை போல நீ உன்னுடைய மனதை கட்டுப்படுத்தினால் உன்னுடைய சிந்தனை சிதறல் இல்லாமல் உன்னுடைய அத்துணை எண்ணங்களும் அதிலே குவிவதற்கு வாய்ப்பாக இருக்கும். ஒரு மனிதனுடைய மூளையிலே ஒரு நாளைக்கு அறுபதாயிரம் எண்ணங்கள் வருகின்றன. நீ ஒரு ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், அல்லது என்ன ஆகணும்னு எழுதி வச்சுட்டேன்னா எழுதி வச்சுட்டேன்னாக்க அப்படியே அதை பார்க்கும் போதெல்லாம் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது எண்ணங்கள் செயலற்று போய்விடுகின்றன. எல்லோரும் செல்லுகின்ற பாதையிலே நீனும் சென்றால் எல்லோரும் சென்றடையும் ஊரைத்தான் நீ சென்றடைவாய். யாருமே சாதிக்காததை நீ சாதிக்க வேண்டும் என்றால் யாருமே முயற்சிக்காததை நீ முயற்சிக்க வேண்டும். அதுதான் வாழ்க்கையில் உங்களை வேறு இடத்துக்கு வேறு தளத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும்.